அனைவருக்கும் வணக்கம். உலகளாவிய ரீதியில் இணையங்கள் பாவிக்கப்படுவது ஒரு பொதுவான விடயங்கள். பலர் இணையதளங்களை பார்வையிடுகின்றார்கள். தற்போது இந்த இணையதளங்களை சிறுவர்கள் தான் கூட பார்வையிடுவது போல தென்படுகின்றது. கணக்கெடுப்பு ஒன்று எடுக்கப்படுமாயின் உலகளாவிய ரீதியில் சிறுவர்களுடைய வீதம்தான் கூடுதலாக இருக்கும். அநேகமான நாடுகளில் சிறுவர்கள் தான் இந்த இணையங்களை பார்ப்பது கூடுதலாக தற்போது இருப்பதாக கூறப்படுகின்றது. தற்போது இலங்கையினுடைய இணைய பாவனையாளர்களுடைய விகிதம் எத்தனை வீதம் இலங்கையர்கள் இணையத்தை பாவிக்கின்றார்கள் என்ற ஒரு தகவல் தற்போது கிடைத்திருக்கின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் உங்களுடன் பகிரப் போகின்றோம். இதுபோன்ற காணொளிகளை நீங்கள் பார்ப்பதற்கு ஆர்வமுள்ளவராக இருந்தால், எமது காணொலியை நீங்கள் புதிதாக பார்க்கிறவராக இருந்தால், எமது காணொலிக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி உங்களுக்குரிய நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுகின்ற போதுதான் நாங்கள் போடுகின்ற காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கக்கூடியவாறாக இருக்கும். இலங்கையர்களின் இணைய பாவனை
61.48 வீதமாக காணப்படுகிறது. 61.48 வீதமாக காணப்படுகின்றது.
இது 100 வீதத்துக்கு பார்க்கப்பட்டிருக்கிறது. மிகுதி 39, 38 தசம் வீதம் ஏனைய நாடுகளை குறிப்பிடப்படுகிறது போல தென்படுகின்றது. இளைஞர்களுடைய இணைய பாவனையாளர்களுடைய புள்ளி வீதம் 61.48 வீதமாக காணப்படுகிறது என்று புள்ளி விவரங்கள் அடிப்படையில் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 19 வீதமானவர்கள் இணையத்தை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள் என்றும், இணைய உபகரணங்கள் கொள்வனவுக்காக இந்த ஆண்டு 41.78 மில்லியன் டாலர் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.